மேடையில் அமைந்திருக்கும் பெரியவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அஞ்சாமை என்னுடைய சினிமான் இல்லை நான் தேர்ந்தெடுத்த நடிப்பு துறைக்கு வந்ததில் இந்த படம் பண்ணதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன் இந்த படம் ஃபஸ்ட்டு படத்துக்கு பேசுகிறேன் அந்த படம் எனக்கு அரசு மூலமாக தான் அவர் நான் ஃபோன் பண்ணார் இந்த மாதிரி ஒரு சுப்புராம்னு ஒரு டைரக்டர் உங்களை மீட் பண்ணும் நல்ல கதை கதைனேன் சரி நான் பொதுவாக கதை கேட்கும்போது எந்த எதிர்பார்ப்பும் ஒரு கதை எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் கதை கேட்டேன் கதை கேட்ட போது லெட்டரலாக நான் என் குழந்த அங்கே அப்போ தான் வந்துட்டுருக்கா டிஸ்டர்ப் பண்ணாத போ அங்கே கொஞ்சம் நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் அது ஆரம்பிச்சிட்டேன் பியூட்டிஃபுல் ஸ்டோரி ஆனால் இந்த கதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் இதுக்கு என்ன பண்ணலாம் எப்படி ஏன்னா இதில் ஒரு நாலு காலகட்டம் இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கம்போஸ் பண்ண பாடல் ஷூட்டிங்கு அதுக்கப்புறம் ஆட்கள் பிடிச்சின ஒரு ஆறு ஏழு மாதம் சும்மா ஆஃபீஸ் போய் ஒரு ஷெட்யூல் திண்டுக்கல்லில் போய் ஷூட் பண்ணிவிட்டு இப்படி கிட்டத்தட்ட நாலு ஷெட்டூல் திண்டுக்கல்லில் ஏன்னா என்னுடைய கெட்டப் அந்த லைவாக விஷயத்தை பார்த்து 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 பண்ண வேண்டியிருந்தது பிரேக் விட்டு பிரேக் விட்டு அதுக்கு வந்து அப்படி ஒரு தயாரிப்பில் கிடச்சாங்க அந்த நாட்களை வந்து யோசிக்காமல் டைம் கொடுத்து போயிட்டு இருந்தாங்க ஏன்னா திண்டுக்கல்ல ஒரே ஷெட்டூலாக முடிக்காமல் ஒவ்வொரு ஷெட்டூலுக்கு வந்து ஒவ்வொரு இதுவாக எடுத்தோம் அந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் ஓ முதல்ல மம்மூட்டி சார் அப்படின்னு ஒன்று நானும் உள்ளே ப்ரொடக்ஷனுக்குள்ளேயே நான் திருநாகுர சாரை மீட் பண்ணேன் அப்போ அவங்க பேசினாங்க ப்ரொடக்ஷனில் ஹெல்ப் பண்ண முடியுமான்னாங்க ஆக்சுவலாக நான் இந்த படம் கமிட் ஆனவொன்னே அந்த டைத்தில் சில படங்களை விட்டுட்டேன் அதுக்கப்புறம் ஒவ்வொரு படத்துக்கும் நான் போயிட்டு வரும்போது ஏன்னா எனக்கு வருமானம் வரணுங்கிறத போயிட்டு வரும்போது அவங்க வெயிட் பண்ணாங்க ஏன்னா ஒவ்வொரு காலகட்டமும் இருக்கணும்னு அப்போ அந்த ப்ரொடக்ஷனில் உட்காந்து லொக்கேஷன்லாம் போய் பார்க்க ஆரம்பித்தோம் அப்போ மம்மூட்டி சார் இருப்பாங்கன்னு மம்மூட்டி சாரை போய் பார்த்து அவர் பண்ணிடுறாங்கன்னா அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு இந்த படத்தை எப்படியாவது பண்ணிடலான்னு ஆனால் அவங்க டேட்டும் இங்கே நம்மளை வாங்குகிற டேட்டும் செட் ஆகாமல் அப்புறம் நல்ல அற்புதமாக ரகுமான் சார் வந்தாங்க அவங்க ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க இப்போ படம் முடிஞ்சது பியூட்டிஃபுல்லாக படம் முடிஞ்சது இந்த படத்தை ஏன்னா நான் நடித்ததில் கொஞ்சம் அதிக பொருட்செலவு இந்த படம் அப்போ இந்த செலவை எங்கே கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கும்போது தான் என்னுடைய நண்பர் இசக்கி அவர் தான் இந்த படம் பார்த்தார் அவர் தான் பிரபு சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி பிரபு சார்கிட்ட எனக்கு பிரபு சார் அவங்க படம் பண்ணி இருந்த பழக்கம் இருந்தாலும் நான் கேட்கல எதுவுமே இசைக்கு தான் படம் பார்க்க வச்சாங்க படம் பார்த்த உடனே அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாங்க அதை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு அதுக்கப்புறம் இந்த வாரியாரில் இருக்கிற அத்தனை நண்பர்களும் சேர்ந்து இன்னைக்கு வரையும் தோல் கொடுத்துட்ருக்காங்க இதில் இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ப்ரஃபு சார் ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் கூட இரு இருக்கப்பட்டுன்னு ஒரு எனக்கு ரீசண்டாக எனக்கு ஒரு வருமானத்துலேயும் சரி எனக்கு புகழாகவும் அப்படி ஒரு படைப்பு கொடுத்துட்டு மறுபடியும் உங்கள் கம்பெனிலேயே நான் ஒரு நல்ல படத்தை நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நான் ஏன் இதை வந்து நடிகனாக இருக்கிறதுல பெருமைப்படுறேன் அப்படின்னா மொதல் முதல்ல இந்த மக்களுக்கு இவங்களோட குறைகளை மன்னர்கிட்ட போய் சொல்லணும்னா ஆர்ட் ஃபார்ம் மூலமாக தான் சொல்ல ஆரம்பித்தாங்க நடனத்தாலேயோ நாட்டிய நாடகத்தாலேயோ இல்லை நாடகத்தின வழியாவோ இப்படி தான் சொல்ல ஆரம்பித்தாங்க நான் முத முத நடிக்க ஆரம்பித்ததே கூத்துப்பட்டில் நாடகத்தில் அப்போ சோசியல் காஸ் நம்மளுடைய மக்களுக்கு தேவையான சின்ன சின்ன இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை ரொம்ப அழகாக இதை யார் இதை வந்து எப்படின்னா யாரையோ எதிர்க்கிறாவோ இல்லை யாரையோ ஆதரிக்கிறதுக்காக இல்லை இன்றைக்கி இருக்கிற மக்களோட மனநிலை மக்களோட வழியை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க இந்த படம் பண்ணும்போது நான் இந்த படம் பார்க்கல நான் எல்லாட்டையும் ஒன்று சொல்லுவேன் நான் சின்ன வயசில் படம் பார்க்கும்போது ஊரில் சாமி படத்துக்கு எங்கள் கூட்டி கூப்பிட்டு போவாங்க அப்போ நான் தேர்தலில் உட்காந்துருந்தா அந்த பாடல் வரும்போது இந்த ரெண்டு பக்கமும் லைட் இருக்கும் அது அப்படியே எரிய ஆரம்பிக்கும் திடீர்னு ஆவேசம் வந்து ஒரு அம்மன் பாடல் வந்ததுன்னா ஊரில் இருக்க ரெண்டு மூணு பேர் நாலு பேர் அப்படி ஆட ஆரம்பிச்சிருவாங்க ஊரில் பார்க்கலாம் அந்த ஆவேசம் அது நான் என்னவா பா அப்போ வந்து ஐயோ மியூசிக் அவங்கள இழுத்துடுச்சு இல்லை அந்த படம் அவங்களை இழுத்துருச்சு இல்லை அவங்கள தாக்கம் இழுத்துருச்சு அப்படிதான் போயிருந்தது ஆனால் நாங்கள் நாடகத்துறைக்கு நடிப்பு துறைக்கு வந்தபோது தான் தெரிய ஆரம்பிச்சிது அவங்களே ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சது அவங்க என்ன ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அது போக ஆரம்பித்தாங்க அவங்க இமோஷனில் வெளிப்பட்டதுன்னு அப்படி தான் இந்த படம் பார்க்குறேன் நான் கிட்டத்தட்ட நான் என்னுடைய படங்களை வந்து ஒரு ஒரு தரம் ரெண்டு தரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்ன தெரியும்னா படத்தை விட என்னோட ஃப்ளா தெரியும் என்னுடைய குறைகள் தெரிய ஆரம்பிச்சு நான் அதை தான் நோட் பண்ணிட்டு இருப்பேன் நான் அதிகமாக கிட்டத்தட்ட சுதன் எடிட்டர் சார் அவர் எடிட் பண்ணும்போது நான் அவர் கூடயே உட்காந்துருக்குறேன் உட்காந்து பின்னாடி சோபாவில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் இந்த படத்தை நான் அவ்வளவு தரம் பார்த்துருக்கேன் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு இன்னைக்கு ஸ்டில் இன்னைக்கு வரையும் என்னால் அதுலேருந்து மீள முடியல இந்த படம் பார்க்கும்போது அத்தனை பேருக்கும் இதை நான் உங் கண்டிப்பாக நான் உங்களை வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி ஓனதுக்கப்புறம் உங்களை நான் சந்திக்க தான் போகிறேன் நீங்கள் அப்போ கேட்கலாம் கண்டிப்பாக இதை பார்த்து அனைவரும் நீங்கள் அதுக்குள்ளே போயிடுவீங்க உங்களை கனெக்ட் பண்ணிப்பீங்க ஏன்னா இது வந்து நம்ம படம் இதை ஒருத்தரோட படம் இல்லை இங்கே இருக்கிற எல்லாரோடய படம் இங்கே மட்டும் இல்லை எங்கெல்லாம் பார்க்குறோமோ இந்தியாவில் இருக்கிற அத்தனை மனிதர்களோட படம் ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காங்க அப்படி நான் ஒரு பிரச்சனையை என்னுடைய நடிப்பு தொழில் மூலமாக சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படி தான் நான் சுப்ரமன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு இப்படி ஒரு படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் நான் அந்த படம் நடித்ததில்லை நான் இதுவரை நடித்ததில் இந்த படத்தில் நடித்தது நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் அப்புறம் இதில் முக்கியமாக நான் இவங்களை சொல்லணும் கார்த்திக் அவர் இன்றைக்கு வரையும் நேற்று ஷூட்டிங் போயிட்டு இன்றைக்கி வந்த மாதிரி தான் இன்றைக்கு வரையும் அந்த படத்தை பற்றி இதை மட்டும்தான் பேசுவார் வெளிப்படம் போனாலும் நாங்கள் ஃபோன் பண்ணால் கூட வேறு படத்தை சொன்னால் கூட அடுத்த செகண்ட் இந்த படத்தை பற்றி தான் வருவார் ஸ்டில் இன்னும் அதிலே இயங்கிக்கிட்டு இருக்கார் அஞ்சாமைக்குள்ளே இயங்கிட்டு இருக்கார் பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய ஒளிப்பது அவ்வளோ பிரமாதமாக இருந்திருக்கு உங்களுக்கு இடம் பெருசாக இருக்குது உங்களுக்கு மட்டும் இல்லை இதில் பங்கு பெற்ற அத்தனை பேருக்கும் வேறு ஒரு இடம் இருக்குது அதில் மாற்றமே இல்லை அது கண்டிப்பாக எனக்கு தெரியுது அப்புறம் இசையமைப்பாளர் ராகு சார் இதில் எனக்கு ஒரு முக்கியமாக சொல்லணும்னா ஒரு பாடல் இருக்குது அமேசிங் ஆக்சுவலாக நான் வந்து இன்னைக்கு போடுவாங்களோன்னு நினச்சேன் அந்த பாடலை எனக்கு அதுலேருந்து என்னால் வெளியில் வர முடியாது ஆனால் அது போட முடியாது அது எனக்கு தெரிஞ்சுது அந்த பாடலை போட முடியாது ஏன்னா இந்த பா இந்த இதில் இருக்கிற பாடல்கள் புறாமல் கதையோடு உள்ளுக்குள்ளேயே இருக்கிறதுனால போடலை அற்புதமான பாடல் அந்த பாடலை நான் அவ்வளோ தரம் கேட்டிருக்கேன் எனக்குள்ளே ஒரு ஆவேசம் வந்திருக்கு எனக்குள்ளே ஒரு வெறி வந்திருக்கு இதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசில் படம் பார்க்கும்போது ஜாகிஜான் படம் பார்த்தா பக்கத்தில் இருக்கிற யாரும் இருக்க மாட்டான் இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்து ஒரு மாதிரி ஆவேசம் வரும் எனக்கு ஃபைட்டை பார்க்கும்போது அப்படி எனக்கு ஒரு ஆவேசத்தை கொடுத்தது இந்த படத்துல அந்த பாடல் அதில் கிருத்திக் ஒரு இடத்துல வந்து பிரமாதம் ஒன்று ஒன்று பண்ணுவான் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணுவான் அடுத்த தலைமுறை நடிகர் வரையும் நான் பார்க்குறேன் ரொம்ப பிரமாதமான ஒரு நடிகர் அவனுக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது அப்புறம் எனக்கு வாணி மேடம் வாணி மேடம் வந்து எத்தனையோ டிவி ஷோஸ் நாடகங்கள் பார்த்துருந்தாலும் எவ்வளவோ அவங்களோட படங்கள் பார்த்துருந்தாலும் ஏன்னா அவங்க வெரி குட் ஆக்டர்ஸ் அவங்கள அவங்கள அவங்க அவங்க நல்ல நடிகைன்னு நம்ம சொல்ல தேவையில்லை பிரமாதமாக ஆனால் நம்ம எல்லாரும் பார்க்காத இன்னொரு நடிகை இந்த படத்தில் பாருங்கள் அவங்களுக்கு அவங்க நான் தான் சொன்னேன் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ரேவதி மேடம் அதுக்கப்புறம் நான் பார்க்குற இவங்க இது இந்த படத்தில் அப்படி பண்ணிட்டாங்க அப்படியான ஒரு இடம் அவங்களுக்கு இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் அவ்வளோ பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அதுவும் குறிப்பாக அந்த பாடல் காட்சிக்கு முன்னாடி எனக்கு நடக்கிற ஒரு விஷயம் வந்து எக்ஸ்ட்ரானரி அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல் ஆர்டிஸ்ட்டு மாறி தான் போகிறேன் சுதன் சார் சொல்லணும் எடிட்டர் அதிகம் பேச மாட்டார் அவர் வந்து உட்காந்து இதே முகம் தான் அப்போ பார்த்ததும் ஒரு கடுகடுன்னு ஒரு முகம் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும் அப்படியே தான் இருப்பார் ஆனால் அப்புறம் தான் அவங்க சொல்லுவாங்க வெளிமாண்டி அவங்க தான் பண்ணாங்கன்னாங்க நாங்கள் பருத்தி வரணும் இவ்வளோ பிரமாதமான ரெண்டு அற்புதமான படைப்பை பண்ணாங்க எப்போதும் அவர் ஒரு மூடுக்குள்ளேயே இருக்காரு அப்படின்னா பியூட்டிஃபுல்லாக மார்னிங்லேருந்து சாயங்காலம் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அந்த எடிட்டிங்குக்குள்ளேயே சொன்னார்ல இளையராஜா சார் மாதிரி சிம்பனி எடிட்டிங்கில் ஒன்று பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்படியான ஒரு ஒருத்தர் தான் ரொம்ப பிரமாதமான ஒரு வேலையை காட்டியிருக்காங்க அப்புறம் பாலச்சந்திர சார் அவங்கள வந்து நான் லொக்கேஷன் எனக்கு இல்லை ஒரே ஒரு ஷார்ட் மட்டும்தான் இருந்தது அந்த டயத்தில் ஆனால் நான் நடிக்கிற அந்த பத்து நாள் வேணால் அந்த ஷூட் ஃபுல்லாகவே நான் இருந்தேன் வேறு எங்கேயும் போகல இந்த ஷூட்டிங் இருக்குன்னா அந்த ஷூட்டிங் நாளில் வந்து நான் அங்கே போயிடுவேன் வேறு ஷூட்டிங் போக மாட்டேன் அப்போ தான் அவங்கள பார்த்தேன் அந்த கோர்ட்டையே அப்படி கட்டி அப்படி வச்சுருக்காரு அந்த கோர்ஸ் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அவருடைய பிரமாதமான ஒரு விஷயம் அதில் வெளியில் வரும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கேன் ஏன்னா நான் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் அவங்கள வந்து யூடியூப்பில் நிறையா அவருடைய ஸ்பீச் அதெல்லாம் பார்க்குறோம் ஓ இதுதான் அது அவர் இவ்வளோ பிரமாதமாக பண்ணுறதுக்கு காரணமே அவர் ஆல்ரெடி அவர் இவ்வளோ பெரிய ஆளுங்கிறது எனக்கு அங்கே பார்த்து தான் தெரியும் அப்புறம் சிங்கம் மாதிரி உள்ளே வந்தார் சார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எனக்கு யார் அது ஜென்ரல் யார் பண்ண போகிறா யார் பண்ண போறான்னா அவர் வரும்போது ஒரு ஒரு பெரிய ஒரு தன்மை இருக்கும் அது அந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டாங்க அந்த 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 கோர்ட்டு சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சார் அவங்க அப்புறம் ரகுமான் சார் அப்புறம் இந்த பையன் அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் இதில் இன்னும் ஒரிஜினலாக ரெண்டு மூணு டாக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா இது படம் மாதிரி இருக்காரு அவ்வளோ இயல்பாக பண்ணியிருக்காங்க அப்போது எல்லாருமே தயாரிப்பாளர்களுடைய நண்பர்கள் அவங்க வந்து இந்த கதைக்குள்ள எல்லாருக்குமே ஒரு நோக்கம் இருந்திருக்கு எல்லாம் ஏன்னா இது அதான் சொல்றேன் இது வந்து ஏதோ கற்பனை கதையோ இல்லை எதையோ ஈடுகட்டி எடுக்கிறதோ இல்லை ஒரு விஷயத்தை மிகப்படுத்தி சொல்றதோ அப்படி இல்லை இது உண்மையாக நடந்த விஷயங்களை நடக்கிறத ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க அதனால இது எல்லாருக்குமே இதில் பங்களிப்பு இருக்குது அவங்க நடிச்சது ரொம்ப உள்வாங்கி பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அப்படி உள்வாங்கியிருக்காங்க அப்புறம் இந்த படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக் சார் ரொம்ப நன்றி நான் டைம் உங்களை சந்திக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு இந்த படத்துக்கு பெரிய தூண் அப்படின்னா நான் யாரை சொல்லுவேன்னா குமாரை தான் சொல்லுவேன் குமார் வந்து தூணிலும் இருப்பான் திரும்பிலும் இருப்பாங்கிற மாதிரி தான் இந்த படத்துக்கு குமார் வந்து அங்கே கொடுக்கணும் அங்கே இருப்பார் இங்கே கொடுக்குறேன் இங்கே இருப்பார் அங்கே இருப்பார் ஸ்டில் இன்றைக்கு வரைக்கும் குமாரோட உழைப்பு குமார் நீங்கள் ஆக்சுவலாக அவரும் டேரெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுற ஒரு ஆள் தான் நானும் கூட சொல்லுவேன் நீங்கள் ப்ரொடக்ஷன்ஸ் என்ன வாங்க எனக்கு மேனேஜராக இருந்திருக்குன்னு நான் கேட்டுகிட்டு இருந்தேன் ஆனால் அவருக்குள்ளேயும் கதை எழுதணும் டைரக்ட் பண்ணணுங்க அவங்களுக்கு அது மாதிரி நான் ஒரு இடத்துல உங்களையும் நான் பார்ப்பேன் அப்படி ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்புறம் இதில் இருந்த உதவி இயக்குநர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி நினைச்சுக்கிறேன் அப்புறம் குழந்தைங்க பியூட்டிஃபுல் அவங்க வந்து குட்டியாக இருந்து பார்த்துட்டேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்கள இங்கே பார்க்குறதுக்கு ஏன்னா இ இவங்கெல்லாம் இல்லாமல் இப்படி ஒரு படம் இல்லை அதுக்கப்புறம் நீங்கள்லாம் இல்லாமல் இப்படி ஒரு படம் இல்லை அப்புறம் சொல்ல மக்கள்லாம் இல்லாமல் இப்படி ஒரு படம் இல்லை இதை வந்து நான் என்னுடைய எந்த படத்தையும் நான் என்ன சொல்வேன்னா கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணியிருக்கோம் எல்லோரும் நான் நடித்தா நல்ல படம்னு சொல்கிறீங்க ஆனால் வியாபார ரீதியாக பெருசாக நடக்க மாட்டேது அப்படின்னு நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன் ஒரு விஷயம் அது அது தகவலாக சொல்லிட்டு போவேன் எனக்கு அது ஒரு அது எனக்கு எந்த விதத்திலையும் பாதிச்சது பாதித்ததில்லை எனக்கு எப்படி பாதிக்குன்னா என்னுடைய நல்ல படங்களை பண்ணுவதற்கு தயாரிப்பாளர் முன் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஏன்னால் தயாரிப்பாளர் பத்து ரூபாய் எடுத்தால் தானே ரெண்டு ரூபா செலவு பண்ண முடியும் அது ஒன்றும் இருக்குல்ல அதனால் எனக்கு சரி ரைட்டு வந்த வந்த படங்களில் நல்ல படம் இது இருக்க அதை பண்ணுவோம் அப்படின்னு தான் போவேன் ஆனால் இந்த படத்தை நான் அப்படி நினைக்கல இந்த படம் பார்த்தால் தயாரிப்பாளர் நல்லா இருப்பாருங்கிறது இல்லை இந்த படம் பார்க்கணும் அது நம்மளோட கடமை நான் கடமையாக தான் நான் சொல்கிறேன் ஏன்னா இந்த படத்தை நடித்தது என்னோடய கடமையாக தான் நான் பார்க்குறேன் அது மாதிரி தான் ஏன்னா இந்த படம் நடித்தது பணம் வாங்கிட்டு தான் நடித்தேன் ஃப்ரீயாக நடிக்கல பணம் வாங்கி தான் நடித்தேன் ஆனால் நாளும் நான் வந்து இதில் என்ன வேலை செய்யணும்னு இல்லை எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன் இந்த படத்துக்குள்ளேயே நான் ட்ராவலாக இருக்கேன் நான் படங்களை நிறையா படங்களை விட்டுருக்கேன் இந்த படத்துக்காக நான் நிறையா படங்களை விட்டுருக்கேன் ஏன்னா இந்த படம் பண்ணது என் நான் நடிக்க வந்ததுக்கான ஒரு அர்த்தம் இந்த படம் நடித்ததில் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் அப்படியான தான் இது இன்னும் வேற யாரையா விட்டுட்டேனா இல்லை எங்கேயாவது மாறிட்டேன்னான்னு தெரியல ஏன்னா இந்த பொதுவாக நான் நான் எங்கே ஏதாவது பேசும்போது வந்து எதையும் யோசிக்க மாட்டேன் என்ன நடந்தது தானே பேச போகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்கும் அப்போ எனக்கு இந்த படத்தில் நடந்தது தான் பேச போகிறோம் இருக்கும் ஆனால் எந்த விதத்துலேயும் எனது இது படம் முழுக்க கதைக்குள்ளே இருக்குது கதையை சொல்ல வேண்டாம் அதே நேரம் எந்த விதத்துலையும் எதையும் விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு மனநிலையும் எனக்கு இருக்குது அவ்வளோதான் நீங்கள் இந்த படத்தை ரெண்டு மூணு நாளில் நீங்கள் படம் பார்த்துருவீங்க கண்டிப்பாக உங்க நான் இப்பயும் சொல்கிறேன் உங்களுக்கு நீங்கள் இதே இடத்துல தான் என்னை இருகப்பட்டிருக்கும் ஆறத்தழுவுனிங்க பயணிகளுக்கு கவனிக்கும் பெரிய ஆற தழுவி உங்கள் பாராட்ட சொன்னீங்க நான் இப்போ சொல்கிறேன் எல்லாருமே நான் நீங்கள் பாராட்டினே நான் ஏற்றுக்கிறேன் ஏன்னா எனக்கு தெரியும் அப்படி ஒரு படத்தை நான் கொடுத்துருக்கேன் ரொம்ப நம்பிக்கையோட சொல்கிறேன் ஓவர் நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்ல நல்ல படம் பார்த்துட்டேன் இது நம்ம போகிறோம் நம்மளை நம்மளே வேறு யாரை நம்ப போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் போகிறேன் இப்படி ஒரு படத்தை தயாரித்ததற்கு திருநாவுக்கர சார் வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயந்தான் அவர் பெருமையோடு தான் இந்த படத்தை தயாரித்தார் ஆனால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்குது அதே மாதிரி எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டை கொடுத்தா ட்ரீம் ஓரியர்ஸ் அது என்றைக்குமே மறக்க மாட்டான் இன்றைக்கி இவ்வளோ இத்தனை பேர் எனக்கு ஊரில் இருந்தோ எங்கேருந்தோ சொல்லும் போதோ ட்ரீம் பகார் படமா அவங்க வாங்கியிருக்காங்களா அப்படின்னா சரியான படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எங்கள் விதைச்சிருக்காங்க அந்த நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ